الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وذكرهم بأيام الله إن في ذلك لآيات لكل صبار شكور. صدق الله العظيم. وقال محمد رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: إياكم والغلو في الدين فإنما هلك من كان قبلكم بالغلو في الدين. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வுக்கே உண்டாகட்டும். அல்லாஹ்வின் கருணையும் சமாதானமும் நம் உயிரினும் உயிரான நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடிபெறலாமல் பின்பற்றிய பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள் மற்றும் இந்த ஜும்மா நன்னாளிலே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். புனிதமிக்க முஹர்ரமுடைய மாதத்தின் இரண்டாவது ஜும்மாவிலே நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். சிறப்புமிக்க இந்த இஸ்லாமிய வருட பிறப்பிலே முஹர்ரமுடைய மாதம் மிகவும் கவனிக்கத்தக்கது. அதிலும் குறிப்பாக இந்த முதல் பத்து தினங்கள் பரக்கத்து அதிகமாக வாரி வழங்கக்கூடிய தினங்கள். முஹர்ரம் பத்து ஆஷுராவுடைய தினம் என்பதாக நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஏராளமான நிறைய சம்பவங்கள், நபிமார்கள் வெற்றி பெற்ற சம்பவங்கள், எதிரிகள் அழிக்கப்பட்ட வரலாறுகள் போன்ற எல்லா நிகழ்வுகளும் நடந்த ஒரு நாள்தான் முஹர்ரமுடைய பத்தாவது தினம். மறுபக்கம் இந்த முஹர்ரமுடைய மாதம் வந்துவிட்டாலே பல வலைதளங்களில் ஷியா என்கின்ற ஒரு மதம் இஸ்லாமியர்கள் என்கின்ற வேடத்தை அணிந்து கொண்டு நாங்களும் இஸ்லாமியர்கள் தான், நாங்களும் மார்க்கத்தை தான் சொல்கிறோம் என்கின்ற அடிப்படையிலே காலம் காலமாக மக்களுக்கு மத்தியிலே அறியாமை பழக்கங்களை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். உண்மையிலே இந்த ஷியா என்பவர்கள் யார்? இவர்களை பற்றி சொல்லும் பொழுதே ஷியா முஸ்லிம்கள், சன்னி முஸ்லிம்கள் என்பதாக நம்மை பிரிப்பார்கள். உண்மையிலே இவர்கள் ஷியா என்பவர்கள் முஸ்லிம்களே கிடையாது. இவர்களின் அடிப்படை கொள்கையே முற்றிலுமாக தவறு. இந்த முஹர்ரம் பத்தை அவர்கள் ஒவ்வொரு வருடமும் ஹஸ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் நினைவாக, அவர்கள் கொல்லப்பட்டதின் விளைவாக நாங்கள் கொண்டாடுகிறோம், வருத்தம் தெரிவிக்கின்றோம் என்கின்ற அடிப்படையில் விமர்சையாக கொண்டாடி வருகிறார்கள். இவருடைய பின்புலம் என்ன, யார் இந்த ஷியா கொள்கையை தோற்றுவித்தது என்பதை தான் இன்றைய ஜும்மா தினத்திலே நாம் தெரிந்து கொள்வது அவசியம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஷியா மதத்திலே முதன் முதலாக அவர்கள் கொள்கையாக எடுத்து நடப்பது என்னவென்றால் தக்கியா என்று சொல்லப்படுகின்ற ஒரு குணம். தக்கியா என்றால் ஒரு பொய்யை அப்போது தப்பிப்பதற்காக வேண்டி எவ்வளவு அளவு கடந்து வேண்டுமானாலும் சொல்லிக்கொள்ளலாம் என்பதாக அப்படி ஒரு நிலைப்பாடு அவர்களிடத்தில் இருக்கிறது. முதலில் தக்கியா என்றால் அதுக்கு என்ன அர்த்தம்? ஹிய இல்ஹாரு கைரி மாஃபில் கல்வி இந்தல் ஹவுஃபி, பயத்தின் சமயத்திலே உரிமை பறிக்கப்படும் என்கின்ற சூழ்நிலையிலே மானபங்கப்படுத்தப்படுவோம் என்கின்ற அந்த நிலைமையில் உள்ளத்திலே ஒன்று வைத்தே கொண் வைத்துக்கொண்டு வெளிப்படையில் அப்போதைக்கு தப்பிப்பதற்காக வேண்டி சொல்லப்படுகின்ற வார்த்தைக்கு தக்கியா என்பதாக சொல்லப்படும். இதை இஸ்லாமிய மார்க்கமும் சில நேரங்களில் அனுமதிக்கிறது. ஆனால் ஷியாவுடைய கொள்கையிலே அதுதான் மார்க்கம் என்பதாகவே அவர்கள் புனைந்து சொல்கின்றார்கள். நாம் என்ன சொல்கின்றோம்? குர்ஆனிலே ஒரு வசனம் வரும், இல்லாமன் உக்ரிஹ வ கல்புஹு முத்தும இன்னும் பில் ஈமான். யாரேனும் ஒருவர் உயிருக்கு ஆபத்து வருகிறது, உடமைக்கு ஆபத்து வருகிறது என்றால் எதிரிகள் அவரை நிர்பந்தப்படுத்துகிறார்கள், இஸ்லாத்தை விட்டுவிடு அல்லது இஸ்லாத்தை குறை கூறு, முகமது நபியை தாக்கி பேசு என்பதாக யாரேனும் நிர்பந்தப்படுத்தினால் அந்த சமயத்திலே அப்போது தப்பிப்பதற்காக வேண்டி, உள்ளத்திலே நமக்கு அப்படி இல்லை, அப்போது தப்பிப்பதற்காக வேண்டி என்ன சொல்லிக் கொள்ளலாம்? இஸ்லாமிய மார்க்கம் பொய், நான் முகமது நபியை ஏற்கவில்லை என்பதாக அப்போதைக்கு சொல்லிக்கொண்டு நம் உயிரை கையில் பிடித்தவாறு செல்லலாம். இதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறது, இதற்கு தக்கியா என்பதாக சொல்லப்படும். ஆனால் இதையே ஷியா கொள்கையினர் என்ன சொல்கிறார்கள்? அதுதான் மார்க்கம். அவர்கள் அவர்களின் பாத்திலான கொள்கைகளை, கெட்ட கொள்கைகளை மனதிலே வைத்துக்கொண்டு நம்மை போன்ற சாதாரண முஸ்லிம்களோடு அவர்கள் கலந்து உறவாடுகின்ற பொழுது, ஆமா இஸ்லாமிய மார்க்கம் மிகவும் புனிதமானது, முகமது நபி அழகிய வழிகாட்டி, சஹாபாக்கள் எல்லாருமே நல்லவங்க என்பதாக பொய்யான வார்த்தைகளை வெளியே சொல்லிக்கொண்டு இதற்கு நேர்மாற்றமாக கல்வியில வைத்துக் கொள்வார்கள். சஹாபாக்கள் எல்லாம் பாவிகள், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மோசடி செய்தார்கள் என்கின்ற தவறான கொள்கைகளை மனதிலே வைத்துக்கொண்டு மக்களுக்கு மத்தியிலே ஊடுருவி வாழக்கூடியவர்கள் தான் இந்த ஷியா கொள்கையினர். அவர்களுடைய அல் காஃபி என்கின்ற புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார்கள், அத்தகியத்து தீ அத்தகியத்து தீனி வதீனு ஆபாயி. இந்த தக்கியா நேரத்திற்கு ஏற்றவாறு பொய் சொல்வது என்பதுதான் மார்க்கம், என் முன்னால் வாழ்ந்தவர்களின் மார்க்கமும் இதுதான். வலா ஈமான லிமன் லா தக்கியத்த லஹு, யாருக்கு தக்கியா என்கின்ற அந்த பொய் சொல்லும் குணம் இல்லையோ அவரிடத்தில் ஈமானே கிடையாது என்கின்ற ஒரு அபத்தமான கொள்கையை தங்களுடைய காஃபி என்கின்ற கிதாபுகளே பதிவு செய்து வைத்துள்ளார்கள். அந்த அளவிற்கு இவர்களின் ஆரம்பமே பொய்யால் கட்டமைக்கப்பட்டது. பொய் சொல்லியே வளர்ந்தவர்கள், இல்லாத பொல்லாததையெல்லாம் இந்த கிதாபுகளை எழுதி வைத்து அதற்கென்று ஒரு கூட்டத்தை சேர்த்து வளர்ந்தவர்கள் தான் இந்த ஷியா மதத்தினர்கள். மட்டுமல்லாமல் இவர்கள் பல இடங்களிலே தூக்கி பிடிப்பது ஒரு பன்னெண்டு இமாம்களை. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடமிருந்து ஆரம்பிக்கிறது இவருடைய கொள்கை என்பது. அலி ரலியல்லாஹு அன்ஹு, அவருடைய மகன் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, அதற்கு பிறகு வந்த ஒரு எட்டு நபர்கள், இவர்கள்தான் இவர்களுடைய முன்மாதிரிகள். பதினோரு நபர்களை கொண்ட இந்த ஷியா கொள்கையினர் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பன்னெண்டாவதாக உலக அழிவு நாளில் வருகின்ற மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் இவருடைய பன்னெண்டாவது இமாம். இந்த பன்னெண்டு இமாம்கள் சொல்வதுதான் மார்க்கம். இந்த பன்னெண்டு இமாம்கள் எதை போதிக்கிறார்களோ அதை தான் எடுத்து இவர்கள் நடப்பார்கள். மட்டுமல்லாமல் இவர்களை தவிர்த்து உலகத்தில் எங்கு ஆட்சி நடந்தாலும் அது அநியாயமான ஆட்சி என்பதாக சொல்பவர்கள்தான் இந்த ஷியா மதத்தினர்கள். இவர்களுடைய மதத்திலே சேர வேண்டும் என்றால், யாரேனும் இந்த ஷியா மதத்திலே இருக்கிறார்கள் என்றால் கட்டாயமாக அவர்களிடத்தில் இந்த ஐந்து விஷயம் இருக்க வேண்டும். நம்மளாம் நம்மளை கேட்டால் என்ன சொல்லுவோம்? இஸ்லாமிய மார்க்கம் எதில் கட்டமைக்கப்பட்டது? கலிமா இருக்க வேண்டும், தொழுகை இருக்க வேண்டும், நோன்பு இருக்க வேண்டும், ஜக்காத் இருக்க வேண்டும், ஹஜ் இருக்க வேண்டும் என்பதாக நாம் சொல்லுவோம். இதுதான் இஸ்லாமிய மார்க்கம். ஹதீஸும் அப்படித்தான் சொல்கிறது. புனியல் இஸ்லாமு அலல் ஹம்சா, இஸ்லாம் ஐந்து விஷயங்கள் மீது கட்டமைக்கப்பட்டுள்ளது என்பதாக நாம் நம்முடைய கொள்கையில் தெளிவாக இருக்கின்றோம். இவர்களுடைய கொள்கையில் அதே ஐந்து இருக்கிறது, ஆனால் வேறு விதமாக. கட்டாயமாக அவரிடத்தில் இருக்க வேண்டியது தொழுகை இருக்கும், ஜகாத் கொடுக்கலாம், நோன்பு வைக்கலாம், ஹஜ்ஜு செய்யலாம். ஐந்தாவதாக ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பின்னால் வர இருக்கின்ற மீதி பத்து இமாம்களையும் பதினோரு இமாம்களையும் ஈமான் கொண்டவர்கள், அவர்கள்தான் தலைவர்கள், அவர்கள்தான் பாவமே செய்யாத மாசூமீன்கள் என்பதாக யார் நம்புகிறார்களோ இப்படிப்பட்டவர்கள் தான் இஸ்லாத்தில் நுழைய முடியும் என்கின்ற ஒரு கொள்கையை அவர்கள் பரப்பி வைத்திருக்கிறார்கள். இதுவும் அல் காஃபி என்கின்ற கிதாபுகளே பதிவு பதிவு செய்யப்பட்டுள்ளது. உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் பாவம் செய்பவர்கள், அதில் கருத்து வேறுபாடே கிடையாது, நபிமார்களை தவிர்த்து. ஏனென்றால் நபிமார்கள் மாசூமீன்கள், மக்களுக்கு வழிகாட்ட வந்தவர்கள், ஒருபோதும் பாவம் செய்ய மாட்டார்கள். இதுதான் நம்முடைய கொள்கை நிலைப்பாடும் கூட. மறுபக்கம் சஹாபாக்கள் பாவம் செய்துள்ளார்கள், ஆனால் மகுஃபூரீன்கள், அல்லாஹ் அவர்களை மன்னித்துக் கொள்வான். குர்ஆனிலே அவர்களை குறித்து ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹு என்பதாக கூறியுள்ளான். அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். எனவே அவர்கள் விஷயத்திலே அவர்கள் தவறே செய்தாலும் கூட அவர்களை பற்றி பேசுவதற்கு நம்மை போன்ற சாதாரண மனிதர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அவர்களை அல்லாஹு தஆலா மறுமையில் பார்த்து கொள்வான், மன்னிப்பான், தண்டிப்பான் என்பதாக அல்லாஹ்விடத்தில் நாம் ஒப்படைத்து விட வேண்டும். சஹாபாக்கள் விஷயத்திலே நாம் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் நா தொடர்ந்து பேசிவிடவே கூடாது. ஆனால் இந்த ஷியா மதத்தினர் என்ன சொல்கிறார்கள்? அந்த பன்னெண்டு இமாம்கள் நபிமார்களை விடவும் உயர்ந்தவர்கள். அதாவது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆரம்பித்து மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பன்னெண்டு இமாம்கள் வரைக்கும் உள்ள அனைவரும் அல் அய்மத்து நூருல்லாஹி ஃபில் அர்ல், இந்த பன்னெண்டு இமாம்களும் உலகத்தின் ஒளி, மாசூமீனம் என ஜலல், எல்லா விதமான சிறிய பெரிய பாவங்களை விட்டும் பரிசுத்தமாக இருப்பார்கள். முத்தஹரூன மின் குல்லி தனஸ், பாவமே செய்யாத பரிசுத்தவான்கள் என்பதாக அல் காஃபி என்கின்ற கிதாபுகளிலே இந்த வழிகேடர்கள் பதிவு செய்து வைத்துள்ளார்கள். நபிமார்களை விட உயர்ந்தவர்களாம். அந்த அளவிற்குடைய கொள்கை குழப்பம் என்பது மக்களுக்கு மத்தியிலே பரப்பி வைத்துள்ளார்கள். நம்மெல்லாம் குர்ஆனுக்கு அடுத்து ஒரு மார்க்க சட்டம் வருகிறது, பிரச்சனை வருகிறது, குர்ஆனை அணுகுவோம், குர்ஆனிற்கான விடையை ஹதீஸிலே தேடுவோம். இதுதான் நம்முடைய நிலைப்பாடு.
மறுக்க முடியாத ஆதாரங்கள் குர்ஆன், ஹதீஸிலே ஆறு கிதாபுகளை நாம் ஆதாரமாக வைப்போம். புகாரி, முஸ்லிம், திர்மிதி, இப்னு மாஜா, நசை, அபு தாவூத் போன்ற ஆறு கிதாபுகள் தான் ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிதாபுகள். ஆனால் இவர்கள் கொள்கையிலே குர்ஆனை விடவும் ஒரு எட்டு கிதாபுகள் இருக்கிறது. அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதும் இருக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லாத விஷயமும் உள்ள புகுத்தி வைத்திருப்பார்கள். இந்த பன்னெண்டு இமாமுகள் சொல்லாத விஷயத்தையும் இவர்கள் சொன்னதாக கட்டமைத்து வைத்தது தான் அந்த எட்டு கிதாபுகள். புகாரி முஸ்லிம் எல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் குர்ஆனுக்கே அவர்கள் சூட்டுகின்ற பட்டப்பெயர் என்னவென்றால் அல் குர்ஆனு இமாமுன் சாமித்துன். குர்ஆன் என்பது ஒரு பேச முடியாத ஒரு ஜடம், தானாக அதற்கு விளக்கம் சொல்ல தெரியாது. ஆனால் வல் இமாமு நாத்திகூன், நாங்கள் கொள்கையை தலைவர்களாக வைத்திருக்கின்றோமே இந்த பன்னெண்டு இமாம்கள் தான் குர்ஆனுக்கே விளக்கம் சொல்வார்கள். குர்ஆன் தன்னிச்சையாக யாருக்கும் நேர்வழி காட்டாது, விளக்கம் கொடுக்காது. இமாம்கள் வாய் திறந்து பேசினால் மட்டும்தான் இந்த குர்ஆனிற்கு விளக்கமே சொல்ல முடியும் என்கின்ற அபத்தமான கொள்கையில் இருப்பவர்கள் தான் இந்த ஷியா பிரிவினர்கள். எல்லா விஷயத்திலுமே இவர்கள் இப்படிதான் நமக்கு முழுவதுமாக முரண்பட்டு கொண்டே இருப்பார்கள். இவருடைய பிரதான கொள்கை முதன் முதலாக சஹாபாக்களை திட்டுவது, யாரையும் விட்டு வைக்க மாட்டார்கள். இப்போது சொன்ன ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அவருடைய இரண்டு மகன் ஹசன், ஹுசைன், மனைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அதுக்கு பிறகு மூன்றாவதாக ஒரு மகன் பிறந்தான் முஹ்சின், ஹசன், ஹுசைன், முஹ்சின். இந்த ஐந்து நபர்களை தவிர்த்து எல்லா சஹாபாக்களும் காஃபிர் என்பதாக இவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். எல்லாருமே காஃபிராம், யாருமே இஸ்லாமிய மார்க்கத்திற்காக வேண்டி உழைக்கவில்லை. இந்த ஐந்து நபர்கள் மூலமாக தான் இஸ்லாம் வளர்ந்தது என்பதாக அபத்தமான ஒரு கொள்கையை தங்களுடைய கிதாபுகளிலே அவர்கள் எழுதி வைத்துள்ளார்கள். ஹஸ்ரத் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், மகன், நீங்க ராஃபிலாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அத்தா என்பதாக அப்துல்லா ரஹிமஹுல்லா அவர்கள் கேட்கிறார்கள். ராஃபிலா என்றால் அந்த ஷியா பிரிவினர்கள் தான். அல்லதீன எஸ்திமூன அவ் யசுப்பூன அபாபக்கர வ உமர், ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் திட்டி தீர்ப்பவர்கள் தான் இந்த ஷியா பிரிவினர்கள். ஏன் இவங்க இப்படி சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஷியா கிட்ட ஒரு கொள்கை இருக்கு. என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்திற்கு பிறகு ஆட்சிக்கு வர வேண்டியது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான். முன்னால் உள்ள மூன்று நபர்களும் பிடுங்கி ஆட்சி செய்தார்கள். அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் இவர்கள் அனைவரும் ஆட்சியை பிடுங்கி இவர்கள் ஆட்சி செய்ததின் காரணமாக இதை தட்டி கேட்காத ஒட்டுமொத்த சஹாபாக்களும் காஃபிர், துரோகிகள் என்பதாக இவர்கள் ஹதீஸிலே அவர்களுடைய கிதாபுகளில் எழுதி வைத்துள்ளார்கள். இதுதான் அவர்களுடைய கொள்கை. மட்டுமல்லாமல் ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் வஃபாத்தி தினம், அந்த தினத்தை கொண்டாட்டமாக இவர்கள் கொண்டாடுவார்கள். உமர் லஅனத்துல்லாஹி அலைஹி என்பதாக தான் சொல்வார்கள். நம்மளாம் ரலியல்லாஹு அன்ஹு என்பதாக சொல்வோம். இவர்கள் சொல்கின்ற வார்த்தையே அபூபக்கர் லஅனத்துல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டும், நவுது பில்லா. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இவர் தான் சொல்வார்கள். இப்படி முழுக்க முழுக்க சஹாபாக்களை திட்டி தீர்த்த ஒரு கூட்டம்தான் இந்த ஷியா மதத்தினர்கள். நாயகம் என்ன சொன்னார்கள்?
அஸ்ஹாபி கன் நுஜூம், என் தோழர்கள் வானத்தில் உள்ள நட்சத்திரங்களை போன்று. ஃபபி ஐயுஹும் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், அவர்கள் யாரை நீங்கள் முன்மாதிரியாக எடுத்து பின்பற்றினாலும் நேர்வழி பெற்று விடுவீர்கள் என்பதாக முத்திரை குத்தினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் மூலமாகத்தான் இஸ்லாமிய மார்க்கம் உலகம் முழுக்க பரவியது. அவர்களையே காஃபீர் என்பதாக இவர்கள் குறை கூறி தன்னோட மதத்தை வளர்த்தார்கள். அதற்கேற்றாற்போல் கூட்டமும் சேர்ந்தது. அதுதான் இங்கே கவலைக்குரிய விஷயம். இரண்டாவதாக இவர்கள் கொள்கையாக வைத்திருப்பது, இப்போது நாம் வைத்திருக்கின்ற குரான் உண்மையான குரான் கிடையாதாம். அதிலே அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஆட்சி பொறுப்பு வர வேண்டும் என்பதாக ஒரு சூரா இறங்கியதாம். அதை சஹாபாக்கள் எல்லாம் திட்டமிட்டு தூக்கிவிட்டார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தான் அடுத்த ஆட்சிக்கு வர வேண்டும், ஒரு பெண் ஆட்சி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு சூரா இறங்கியது. அதை சஹாபாக்கள் திட்டமிட்டு தூக்கிவிட்டார்கள் என்று குர்ஆனையே குறை கூறுகின்ற நபர்கள் இந்த ஷியா மதத்தினர்கள். ஆனால் கேட்டால் சொல்ல மாட்டார்கள். ஆரம்பத்தில் சொன்னதை போன்று மக்களுக்கு மத்தியில் சர்வ சாதாரணமாக பழகுவார்கள். அதற்கேற்றவாறு என்ன பொய் வேண்டுமானாலும் சொல்வார்கள். நாங்களும் முஸ்லிம்கள் தான், நாங்களும் சஹாபாக்களை ஏற்றுக்கிறோம், இதுவும் எங்களுக்கு குர்ஆன் தான் என்பதாக பொய் சொல்வார்கள். மனதளவில் அவர்கள் தகியா என்கின்ற அந்த பொய்யை மறைத்து வைத்திருப்பார்கள். நான்காவதாக மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து இவர்கள் கூறிய ஒரு அபத்தமான ஒரு செயல் என்னவென்றால், ஒரு சொல் என்னவென்றால், ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா நுபுவத்தை கொடுத்து அனுப்புகின்றான், நீங்க முகமது நபி கிட்ட போய் சொல்லுங்க என்பதாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது வயதிலே நுபுவத்து கொடுக்கப்பட்டு விட்டது, நபியாக மாறிவிட்டார்கள். இவர்களுடைய கிதாபுகளில் எழுதி வைத்துள்ள விஷயம் என்னவென்றால், பிஹார் அன்வார் என்கின்ற கிதாபிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது, முகமது நபி அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுக்க வந்ததே தவறு, முதலில் அது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் கொடுக்கப்பட வேண்டியது, மாறி ஜிப்ரீல் தவறு செய்து முகமது நபிக்கு போய் கொடுத்து விட்டார்கள், ஜிப்ரீலே குறையுடையவர் தான் என்பதாக எழுதி வைத்துள்ளார்கள் இந்த ஷியா மதத்தினர்கள். நுபுவத்தே இங்கே பொய்யாம். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் நபியாக வர வேண்டும், ஜிப்ரீலே மோசடி செய்து விட்டார் என்பதாக ஒரு கொள்கையை எழுதி வைத்திருக்கிறார்கள் இந்த ஷியா மதத்தினர்கள். நான்காவதாக கவனிக்க வேண்டும், நபிமார்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் அனைவரும் முஷ்ரிக்கீன்கள், யாருமே முஸ்லீம் கிடையாது. அதிலும் குறிப்பாக ஆயிஷா, ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, இவர்கள் யார்? அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் மகள் ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இருவருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முஷ்ரிக்கான ஒரு மனைவி, தவறான நடத்தையிலே பிறந்தவர்கள். என்னன்னா இங்கே மேலே உள்ள அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் விஷயத்திலே முஷ்ரிக் என்பதாக இவர்கள் கூறியவர்கள். எனவே ஒரு முஷ்ரிக்கான பெண்ணை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்தார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நரகத்திற்கு போவார்கள் என்பதாக எழுதி வைத்துள்ளார்கள். நவுது பில்லா, எவ்வளோ பெரிய வார்த்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்வார்கள், ஒரு மெழுகுவர்த்தியிலே ஒரு தீயை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் பற்ற வைத்துவிட்டு வருகின்ற ஈசல்களை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தட்டி விடுகிறார்கள்.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்கள் கேட்கிறார்கள், நாயகமே என்ன செய்கிறீர்கள்? இந்த தீதான் நரக நெருப்பு, இந்த ஈசல்கள் தான் என் முஸ்லிம் சமூகம், ஏதோ வெளிச்சம் அடிக்கிறதே என்கின்ற அடிப்படையிலே நெருப்பிலே வந்து நீங்கள் விழுகிறீர்கள், உங்களை நான் நரகத்திற்கு விழாதவாறு தடுத்து கொண்டே இருக்கின்றேன் என்பதாக நாயகம் சொன்ன அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நரகத்திற்கு செல்வார்கள் என்பதாக எழுதி வைத்துள்ளார்கள் இந்த ஷியா மதத்தினர்கள். கவனிக்க வேண்டும், இதெல்லாம் தற்போதைய காலத்தில் இருக்கின்ற ஷியா மதத்தினர்கள். இதன் ஆரம்பம் எங்கே இருந்தது? ஒரு யூதன் ஒரு யூதன் கட்டமைத்தது தான் இந்த ஷியா மதம். அப்துல்லா பின் சபா என்பதாக அவனுக்கு சொல்லப்படும் யமனிலே உள்ளவன் ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சியிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான், நடித்தான். முஸ்லிம் சமூகத்தை பிரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இல்லாத பொல்லாத விஷயங்கள் எல்லாம் ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செய்தார்கள், சொன்னார்கள் என்பதாக பரப்பி மக்களுக்கு மத்தியிலே பிளவை ஏற்படுத்தினான். அதிலே ஒன்றுதான் இன்றும் கூட நிறைய முஸ்லிம் சமூகம் இதை எதிர்க்கிறது. ஆனால் சஹாபாக்கள் யாரும் இந்த விஷயத்தில் வாய் திறக்கவே இல்லை. அது என்ன? ஜும்மாவிலே இரண்டு பாங்கு சொல்வது, மிம்பரிலே ஏறி அமர்ந்தவன் ஒரு பாங்கு சொல்வார்கள். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா காலத்தில் இருந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் காலத்திலே மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தது. மக்களுக்கு இதன் மூலமாக எப்படியாவது எச்சரிக்கை செய்ய வேண்டும், பள்ளியாசலுக்கு வாருங்கள் என்பதாக அழைப்பு கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நாம் பன்னெண்டரைக்கு ஒரு பாங்கு சொல்கின்றோமே, அதை கொண்டு வந்தது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான். இதை மக்களுக்கு மத்தியில் எப்படி இவன் திரித்து கூறினான்? அபூபக்கர் உமர் இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இல்லாத அறிவா உஸ்மானுக்கு வந்துவிட்டது, மார்க்கத்தை மாற்றி அமைக்கிறாரே என்பதாக யூதன் மக்களுக்கு மத்தியிலே பரப்பி ஒரு கூட்டத்தை சேர்க்கின்றான். இரண்டாவது அவன் பரப்பிய மிகப்பெரிய ஒரு பொய், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது படியிலே அமர்வார்கள் ஹுத்துபாவிலே. அதுக்கு அடுத்த படியிலே கண்ணியத்திற்காக வேண்டி அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அடுத்த படியிலே அமர்ந்தார்கள். மூன்றாவதாக வந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவருடைய ஆட்சியிலே அதுக்கு அடுத்த படியில் அமர்வார்கள். இதற்கு காரணம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்த இடத்தில் நான் அமர மாட்டேன், அது எனக்கு தயக்கமாக இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அபூபக்கருக்கு நான் ஈக்குவலாக ஆக மாட்டேன், சரி சரிக்கு சமம் ஆக மாட்டேன் என்கின்ற அடிப்படையில் அடுத்த படியிலும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அமர்ந்தார்கள். இது யதார்த்தமான ஒரு ஒழுக்கம் அடிப்படையிலே இப்படி செய்தார்கள். அடுத்து வந்த உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள்? நான் அபூபக்கர் உமர் அவர்களுக்கு சரிக்கு சரிக்கு சமமாக ஆக மாட்டேன், ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்த இடத்தில் அமர்ந்தால் அது சுன்னத் என்பதாக ஆகிவிடும். நாமும் அப்படித்தான் அமர்கிறோம், இமாம்கள் அப்படித்தான் அமர்கிறார்கள். எனவே சுன்னத் என்கின்ற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்த இடத்தில் நான் அமரப்போகிறேன் என்பதாக சொல்லி அமர்ந்தார்கள். இந்த விஷயம் மக்களுக்கும் தெரியும். ஆனால் இவன் அதை அந்த இடத்திலே சொல்லாமல் நேராக எகிப்துக்கு போய் அங்குள்ள மக்களுக்கு பரப்பி விட்டுட்டான். என்ன சொன்னான்? அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணியம் கொடுத்தாங்களோ உஸ்மான் கொடுக்கவில்லை.
நான் தான் அதற்கு நபிக்கு அடுத்து அடுத்த நுபுவத்தில் இருப்பவன் என்பதாக கூறி மக்களுக்கு மத்தியிலே கிளர்ச்சியை ஏற்படுத்தி செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொந்த மருமகமா மருமகனான உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை எதிர்க்க ஆளை கூட்டி வந்தான். அதே போன்று கொலையும் செய்து விட்டார்கள். அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியவன் இந்த அப்துல்லா இப்னு சபா. இவன் தான் மக்களுக்கு மத்தியிலே ஷியா என்கின்ற பிரிவை தோற்றுவித்தவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்து அவர்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் ஆட்சிக்கு வர வேண்டும், அலிதான் அதற்கு மிகவும் பொருத்தமானவர் என்பதாக மக்களுக்கு மத்தியில் அவன் திரித்து கூறினான். அவன் சொன்ன வார்த்தை இது. மக்களுக்கு மத்தியில் இப்படி சொன்னான், அவுசா லஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ வசியுஹு வ கலீஃபத்துஹு மின் பஅதிஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத் ஆகின்ற பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா கையை பிடிச்சி சொன்னாங்களாம், எனக்கு அப்புறம் அலி தான் வரணும், அவர் தான் ஆட்சியில் இருக்கும் என்பதாக சொன்னாங்க என்று இவன் சொல்கிறான். இதை கேள்விப்பட்ட அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன சொன்னாங்க, வைஹக்க, உனக்கு நாசம் உண்டாகட்டும், அப்படி நபி எனக்கு சொல்லவே இல்லை, அப்படி சொல்லியிருந்தால் கட்டாயம் நான் அதை கேட்டே நான் வாங்கியிருப்பேன். ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது நான் முசாஃபாக கொடுத்து உடன்படிக்கை செய்தேன். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வரும்பொழுது முசாஃபாக கொடுத்து உடன்படிக்கை செய்தேன். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வரும்போதும் அதே மாதிரி தான் செய்தேன். நீ மக்களுக்கு மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தாதே என்பதாக கண்டித்து அனுப்பினார்கள். காலம் போக போக இவன் எப்படியெல்லாம் கொள்கையை பரப்பினான். வஸஅமு அன்னல்லாஹ தஆலா ஹல்ல ஃபி அலியின் சும்ம ஃபி அவுலாதிஹி. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மேல் உள்ள அந்த மஹப்பத், அன்பு அளவு கடந்து போய் அல்லாஹ் அலிக்குள் இறங்கிவிட்டான், அலியுடைய குடும்பத்தில் இறங்கிவிட்டான் என்பதாக தவறான கொள்கையை பரப்பினான். உடனே கோபப்பட்ட ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த சமூகத்தையே தண்டித்து அழித்து விட்டார்கள், எரித்து விட்டார்கள். இது போன்ற ஒரு தவறான கொள்கை மக்களுக்கு மத்தியிலே பரவக்கூடாது என்பதாக முழுவதுமாக அவர்கள் எரித்து விட்டார்கள். காலம் போக போக மீண்டும் இது துளிர் விட்டு ஆரம்பித்ததுதான் இப்போது உள்ள இந்த ஷியா மதத்தினர்கள். ஒருபோதும் இஸ்லாமிற்கும் இவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இஸ்ரேலை ஈரான் அடித்தது என்பதாக நாம் பேசியிருந்தோம். அங்கே இஸ்ரேல் அடி வாங்கியது என்பதுதான் நமக்கான சந்தோஷம். முஸ்லிம்கள் அடித்தார்கள் என்பதாக நாம் நம்பக்கூடாது. அங்கே ஈரானிலே இருக்கின்ற அந்த ஒட்டுமொத்த ஆட்சியும் அங்குள்ள மக்களும் அந்த பன்னெண்டு இமாம்களை ஏற்றுக்கொண்டவர்கள். பன்னெண்டு இமாம்கள் செய்வதுதான் ஆட்சி, அவர்களை தவிர்த்து வேறு எதுவும் ஆட்சியாக வராது. மற்ற எல்லாரும் அநியாயக்காரர்கள், சஹாபாக்கள் எல்லாம் துரோகிகள், காஃபிர்கள் என்பதாக அந்த கொள்கையில் இருப்பவர்கள் தான் ஈரானியர்கள். எனவே நாம் இந்த கொள்கை விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆனாலும் கூட தெரியாத சில மக்கள் இந்த ஷியா மதத்தினர்களை ஆதரிப்பார்கள். எந்த விஷயத்தில்? முஹர்ரம் பத்து வந்துவிட்டால் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் படுகொலையை நினைவில் வைத்து அவர்கள் தீ மிதிப்பார்கள், உடம்பிலே சாட்டை வைத்து அடித்துக் கொள்வார்கள், பிளேடுகளால் உடம்பை கீறிக் கொள்வார்கள். இதெல்லாம் கவலை வெளிப்படுத்தும் விதமாக இவர்களெல்லாம் செய்வார்கள். இதை பார்த்த நம்மை போன்ற சாதாரண மக்களும் என்ன நினைத்துக் கொள்வார்கள்? நல்ல விஷயம் தானே பண்றாங்க, அந்த அளவுக்கு பாசமா இருக்கிறாங்களா என்பதாக நினைப்பார்கள். இது முற்றிலும் தவறு. மார்க்கம் இதை தடுக்கிறது.
ஒருவர் மீது நாம் துக்கத்தை தெரிவிக்க வேண்டுமானால் மூன்றே மூன்று நாட்கள் தான். மூன்று நாட்களுக்கு மேல் துக்கம் தெரிவிக்கவே கூடாது. கவலை இருக்கலாம், சோகமாக இருப்பது, நெஞ்சில் அடித்துக் கொள்வது, காயங்களை ஏற்படுத்திக் கொள்வது என்பது அது ஜாஹியா காலத்தின் நடைமுறை என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். லைஸ மின்னா மன் தரபல் ஹுதூத், கன்னங்களை அடித்துக் கொள்பவன் நம்மை சார்ந்தவன் கிடையாது. வஷக்கல் ஜுயூப், ஆடைகளை கிழித்து கொண்டு துக்கத்தை தெரிவிப்பவன் நம்மை சார்ந்தவன் கிடையாது. வதஆ பிதஅவல் ஜாஹிலியா, ஜாஹிலியா காலத்தின் தவறான கொள்கைகளை ஒப்பாரின் மூலமாக வெளிப்படுத்துவது ஒருபோதும் நம் கொள்கையே கிடையாது, அவன் நம்மை சார்ந்தவன் கிடையாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் சோசியல் மீடியாவில் பார்த்தோம் அப்படின்னா இப்படி தான் பதிவு செய்வாங்களே. முஹர்ரம் பத்திலே இஸ்லாமியர்கள் தீ மிதித்து கொண்டாடினார்கள், இஸ்லாமியர்கள் என்பதாகவே பதிவு செய்வார்கள். இப்போ மேலே சொன்ன அந்த ஆதாரங்கள் எல்லாம் இவர்கள் இஸ்லாமியர்கள் கிடையாது என்பதற்கான ஆதாரங்கள். அல்லாஹ்வே அவர்கள் குறை கூறுகிறார்களே, அலியுடைய உடம்பில் இறங்கிவிட்டான் என்பதாக சொல்கிறார்களே, எப்படி இவர்கள் இஸ்லாத்திலே கொண்டு வர முடியும் கண்ணியத்திற்குரியவர்களே? எனவே இந்த முஹர்ரமுடைய பத்திலே இந்த கொள்கை பாத்திலான விஷயங்களை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் அதற்கடுத்து பிறை ஒன்பது பிறை பத்தில் நாம் கண்ணியமாக நோன்பின் மூலமாக அதை கழிக்க வேண்டும். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், சுயாம யௌமி ஆஷுரா அஹ்தசிபு அலல்லாஹி ஐ கஃபிர சனா. யார் பிறை பத்து ஆஷுராவோட தினத்திலே நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு வருடத்தின் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். இது மக்காவில் இருந்த பொழுது நாயகம் வைத்தார்கள், மற்ற குறைஷியர்களும் வைத்தார்கள். எப்போது ஹிஜ்ரத் செய்து அவர்கள் மதினாவிற்கு சென்றார்களோ அங்கே யூதர்களும் வைக்கிறார்கள் என்று தெரிந்தவுடன் அதற்கு மாறு செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் சூமு கபுலஹு யௌமன் அவ் பஅதஹு யௌமன், பிறை ஒன்பதோடு சேர்த்து பத்தே வையுங்கள் அல்லது பிறை பதினொன்னோடு சேர்த்து வையுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று இரவு நாம் எந்திக்க வேண்டும் சஹருக்காக வேண்டி. மக்ரிபிலிருந்து பிறை ஒன்பது என்பது ஆரம்பிக்கிறது. இன்றைய தினமும் நாளைய இரவும் நாம் சஹரு பிடிக்க வேண்டும். சனி ஞாயிறு நோன்பு இருக்க வேண்டும். யாருக்கேனும் சனிக்கிழமை தவறும் பட்சத்தில் ஞாயிறு திங்கள் நோன்பு வைக்க வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சிறுவர்களெல்லாம் வைக்க வேண்டும் என்பதாக ஆசைப்பட்டவர்கள் சஹாபாக்கள். இந்த நோன்பை சொன்னவுடன் சஹாபா பெருமக்கள் இப்படி செய்வார்களாம். ஒன் சொவ்வி முசுபியானனா, எங்கள் குழந்தைகளுக்கு நோன்பு வைக்க வேண்டி நாங்கள் எப்படி ஆர்வமூட்டுவோம் என்றால், ஒன் நஜ்அலஹுமுல் லுஅபத மினல் இஹின், பஞ்சுகளை கட்டி ஒரு பொம்மை செய்து அவர்களுக்கு நாங்கள் விளையாட்டு காட்டுவோம். நீங்கள் நோன்பு வைங்க, இந்த பொம்மையை தரேன் என்பதாக அவர்கள் சொல்லி மக்கள் அந்த குழந்தைகளுக்கு ஆர்வமூட்டுவார்களாம். ஃபைதா பக்கா அஹதுஹும் அல துஆமி ஆத்தைனாஹுல் லுஅபத யல்ஹூ பிஹா ஹத்தா யுத்திம்ம ஸௌமஹு. அந்த குழந்தைகள் அழுகும் பொழுதெல்லாம் இந்த பொம்மைகளை காட்டி காட்டி இஃப்தார் வரைக்கும் அந்த குழந்தைகளை நோன்பு வைக்க வைத்து விடுவோம் என்பதாக சொல்கிறார்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இந்த ஆஷுரா தினத்தை நோன்பின் மூலமாக கழிக்க வேண்டும். பாத்திலான சிந்தனையுடைய ஷிய மதத்தினர்களை ஒருபோதும் நாம் ஆதரிக்கக்கூடாது, அதை மனதளவிலும் கூட ஆதரித்து விடக்கூடாது என்கின்ற அடிப்படையில் தான் இன்றைய ஜும்மா தினத்திலே கொள்கையை பற்றி பேசப்பட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேரான கொள்கையில நம்மை பயணிக்கச் செய்வானாக. வாழுகின்ற கடைசி காலம் வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்துகளின் மீது ஆசை வைத்தவர்களாகவும் அல்லாஹு தாலாவின் ஷரியத் சட்டங்களை பின்பற்றக்கூடிய நபர்களாகவும் அல்லாஹு தாலா நம்மை ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.